அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் வெளியான ஒரு மிக முக்கியமான இந்த தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்கும் பயனுள்ள ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்டிஐ மூலமாக டிஎன்பிஎஸ்சியில் எப்படி வந்து ஒரு அப்ளை பண்ணுறது அப்படின்னு கூடிய இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சியில் நமக்கு ஏகப்பட்ட டவுட் இருக்கும். அவங்க எக்ஸாம் வைக்கிறதில்ல, அவங்க வந்து லிஸ்ட்டு வெளியிடும்போது, அப்புறம் வந்து பொதுவாக நமக்கு நிறைய கே நிறைய கேள்விகள் இருக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கணும்னு சொல்லி. ஆனால் நம்மளால் கேட்க முடியாது, நம்ம நேர்லேயும் போக முடியாது, போனால் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இமெயிலில் பண்ணாலும் என்ன வரும் அப்படின்னா, அந்த கம்ப்யூட்டர் மெயிலை மட்டும் அனுப்பிச்சி விடுவாங்க. அது நான் எல்லாருக்கும் ஒரே பதில் தான் வரும். நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள், அப்போ வெயிட் பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியோட அஃபீஷியல் அஃபீஷியலாக இந்த லிங்க்கை பார்த்துருங்க, இப்படி தான் வரும். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டாலும் நம்ம கனெக்ட் ஆகும், மேக்ஸிமம் வந்து சொல்லுவாங்க. இல்லாட்டி தெரியலன்னா போகிறங்க கேட்டு சொல்கிறேன்பாங்க, லைன் கட் ஆயிரும். இப்படியே தான் அது போயிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களால் ஒரு ப்ராப்பர், அதாவது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எந்த ஒரு அஃபீஷியல் டேட்டாவும் இருக்காது. அவங்க சொல்லுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு ப்ரூஃபுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன அப்படின்னா, ஆர்டிஐன்னு ஒன்று இருக்குது, உங்கள் அனைவருக்குமே தெரியும் தெரியும் ஓகேங்களா? அந்த ஆர்டிஐயில் எப்படி நம்ம தகவல் வந்து நம்ம கேட்டு வாங்குறது அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் மனுக்களை இணைய வழியில் பெறும் வசதி, ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் உங்களுக்கு கேட்கக்கூடிய ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா அந்த மனுக்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மனுக்கள் அதில் ஏற்கனவே நீங்கள் கேள்வி கேட்டு வந்து வரக்கூடிய அது சம்மந்தமாக திரும்ப நீங்கள் மேல்முறையீட்டு பண்ணுறீங்க இல்லையா, அந்த மனுக்களையும் R T I online dot T N G O V dot in அந்த லிங்க் மூலம் என்ன பண்ணலாம அப்ளை பண்ணலாம். ஸோ இதை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த இணைய வழி சேவையை பயன்படுத்தி அவங்க வந்து அப்ளை பண்ணி அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை இந்த ஆர்டிஐ மூலமாக முறையாக பெற்றுக்கிறலாம் அப்படிங்கிறாங்க. தபால் மூலமாக அனுப்பாதீங்க. அதே மாதிரி க கை மூல கை முறையாக தபால் மூலமாக அனுப்ப வேணாம், ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, ஆர்டிஐ நம்ம அனுப்பிச்சோம்னா குறைந்தது முப்ப ஒரு மாதத்துக்குள்ளே ரிப்ளை பண்ணி ஆகணும். என்ன செய்வாங்க, ஒரு ஃபார்ம் எடுத்து அதில் ஒரு கோர்ட்டு ஸ்டாம்பை ஒட்டி ஃப்ரம் டு எழுதி இந்த கேள்வி கேட்டிருக்கேன்னு சொல்லி அனுப்புவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வேணாம்.
ஸோ தபால் மூலமாக யாரும் டைப் பண்ணியோ ஸ்டாம்ப்பு ஒட்டியோ இந்த மாதிரி அனுப்ப வேணாம், நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இது நல்ல ஒரு இதுதான், ஒன்றே ஒன்றே போய் ரிசீவ் ஆயிரும் இல்லையா? ஆனால் ஆர்டிஐயில் தான் நிறைய மேட்ரு நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய பல பேர் நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஆர்டிஐயில் கேட்டு தான் நமக்கு பல டேட்டாவை நமக்கு அப்லோட் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணவங்களை விட சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னு யூடியூப்போடைய அந்த லிஸ்ட்டு சொல்லுது. ஒவ்வொரு யூடியூப் சேனலுக்கும் யூடியூப் சேனல் வந்து ஒரு இது கொடுப்பாங்க அப்டேட்டு, ஒவ்வொரு மாதம் முடிஞ்ச உடனே எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு. அதில் நம்ம சே நம்ம சேனல் பார்த்திங்க அப்படின்னா நூறு சதவீதம் அப்படி இருக்குன்னா இந்த நூறு சதவீதத்தில் ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் நம்ம சேனலில் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க. மீதி உள்ள பேர் என்ன அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு மேட்ரு போய் சேருதுங்கிற அளவுக்கு ஓகே தான். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏன் நம்ம சேனலை பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம ஆரம்பத்துலேருந்தே நிறைய ஆர்டிஐயில் கேட்கக்கூடிய கேட்ட பதில்கள், நம்ம நம்ம சொல்லக்கூடிய அந்த ஆன்சர் மாதிரியே அடுத்து கண்டினியூவாக நடந்தது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்க போய் தான் அவங்க சேனல் என்ன பண்ணுறாங்க, கண்டினியூவாக அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம வந்து எந்த ஒரு டேட்டாவுமே நம்ம அடிப்படை ஆதாரம் இல்லாமல் நம்ம அப்லோடு பண்ணதே இல்லை. வாய்மொழியாக கேட்டது, இந்த அவன் சொல்லி கேட்டது, இவன் சொல்லி கேட்டது, அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. கன்ஃபார்மாக தெரிஞ்சால் வீடியோ போடுவோம், தெரியலையா வீடியோ போட வேணாம், அவ்வளோதான். வீடியோ போட்டே ஆகணும் கட்டாயம் நமக்கு கிடையாது. அதனால இந்த ஆர்டிஐ வந்து ஏன் முக்கியம் அப்படின்னா நம்ம சேனலுடைய மிக முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னா ப்ரூஃப் தான். அந்த ப்ரூஃப் நம்ம கிடைக்க மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணது இந்த ஆர்டிஐ தான். அந்த ஆர்டிஐயில் அப்ளை பண்ணி பல இதை நமக்கு அனுப்பிச்சது நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் தான். ஸோ இனிமேல் ஆர்டிஐயை நீங்கள் கை மூலமாக எழுதி ஸ்டாம்பு ஒட்டி கவரை போட்டு அனுப்ப தேவையில்லை. நீங்கள் R T I dot R T I online dot T N dot G O V dot இன்ல நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம். அது மூலமாக நீங்கள் கேட்கக்கூடிய தகவல்களை கேட்டுக்கிறலாம். ஏற்கனவே கேட்ட தகவலுக்கு மேற்கொண்டு தகவல் வேணும்னாலும் நீ அதிலே அப்ளை பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல அப்டேட்டை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. நம்ம பாராட்டியே ஆகணும். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமேல் ஆர்டிஐ ஃபில்லப் பண்ணுறவங்க நீங்கள் இப்போ கையில் தபால் மூலமாக அனுப்ப வேணாம், இந்த ஆன்லைன்லேயே பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம டிஎன்பிஎஸ்சி பிறகு எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.